கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வாக்கெண்ணிக்கையில் பெரும் மோசடிகள் நடந்ததாக அவதானிகளால் கூறப்படுகின்றன. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த முறை தேர்தலில் பல பழைய முகங்கள் வந்து அகற்றப்பட்டுள்ளது. இந்த அகற்றப்பட்ட முகங்கள் வந்து திட்டமிட்டு அனுரகுமார திசாநாயக்கனால் திட்டமிட்டு அகற்றப்பட்டதென தகவல்கள் தெரிவிக்கின்றன. உண்மையில் நீங்கள் பார்த்தோமாக இருந்தால் எங்களோட விடுதலை போராட்டத்தில் பல துரோகிகள் வலம் வந்தார்கள். அதில் டக்ளஸ் தேவானந்தாவும் தமிழ் மக்களை பொறுத்தளவில் பெரும் துரோகி. இருந்தாலும் இந்த விடுதலை புலிகள் இருக்கிற காலத்திலிருந்து தொடர்ச்சியாக யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் தொகுதியில் கணிசமான சீட்டுக்களை பெற்று அங்க வந்து ஒரு சீட்டில் ரெண்டு சீட்டுகளை பெற்றுக்கொண்டு வரும் டக்ளஸ் தேவானந்தா இந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாக தூக்கி வீசப்பட்டுள்ளார். அதற்கு அப்பால் அங்கையன் ராமநாதன் அவருக்கென்றும் பல மக்கள் வாக்களிக்கப்பட்டு அவருக்கும் வந்து அங்க சீட்டுகள் பெறப்பட்டு இருந்தவர், அவரும் இந்த தேர்தலில் தூக்கி வீசப்பட்டார். அதே போல் மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் புள்ளையான் அவர்களுக்கும் வந்து இந்த முறை திட்டமிட்டு அவருடைய சீட்டு புடுங்கப்பட்டு அவரும் தூக்கி எறியப்பட்டுள்ளார். ஆனால் இந்த புள்ளையானுக்கென்று சொல்லி மட்டக்களப்புக்குள்ள ஒரு குறிப்பான வாக்கு பலம் அங்கே இருக்குது, எல்லோருக்கும் தெரியும். இதே புள்ளையான் சிறைச்சாலையில் இருந்து கொண்டும் பாரிய வெற்றியோடு மட்டக்களப்பில் ஒரு எம்பி சீட்டை பிடித்து கொண்டவர் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பாக சீட்டுக்கள் வந்து இலகுவாக கையகப்படுத்தப்பட்ட ஆட்கள் பல பேருடைய வாக்கு சீட்டுக்கள் வந்து வாக்கு எண்ணும் சாவடிகளில் வந்து திட்டமிட்டு புடுங்கப்பட்டிருக்குது. இது ஜேபி கட்சியினரும் திட்டமிட்ட வேலை. இது மட்டுமில்ல, பல சுயாட்சை குழுக்கள் இறங்கி கணிசமான வாக்குகளை பெற்ற சுயாட்சை குழுக்கள் என்ற வாக்குகள் கூட திட்டமிட்டு புடுங்கப்பட்டிருக்கு. இது வந்து ஜேபியினர் நீண்ட காலமான திட்டமிட்ட வேலை திட்டம் அங்க நகர்த்தப்பட்டிருக்கு. உண்மையில் பார்த்தோமாக இருந்தால் புலம்பெயர் நாடுகளில் கூட ஜேபி கட்சியின் முகவர்கள் இங்கிருந்து பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அனுரா குமார திசாநாயக்கா தான் வருவார், அவர்தான் முழுமையான பலத்தோடு வருவார் என்று மக்கள் மத்தியில் வந்து விதைக்கப்பட்ட கருத்துக்கள் முற்கூட்டியே விதைக்கப்பட்டுள்ளது. என்ன ஒரு தேர்தலில் ஒரு நபர் வருவதற்கு முன்பே முற்கூட்டியே வந்து இந்த கணிப்புகள் சொல்லப்பட்டுட்டோம். என்னவென்றால் இந்த ஜேபி கட்சியினர் வந்து பலமாக வேலை செய்து இந்த முகவர்கள் ஊடாக தங்களுக்கு குரல் கொடுப்பது போல கொடுக்கப்பட்டு ஜேபி கட்சி முதலே வந்து பரப்புரை தொடங்கிவிட்டது. அதே போல் யாழ்ப்பாணத்தில் நீங்க பார்த்தீங்களாக இருந்தால், இல்லை வடக்கு கிழக்குலேயோ சரி, இந்த தமிழ் மக்கள் சில பேர் வந்து, அதாவது தமிழ் மக்கள் என்ற விடுதலை போராட்டத்தின் தன்மை தெரியாமல், தமிழ் மக்கள் என்ற உரிமைகள் தெரியாமல், இத்தனை ஆண்டு காலம் ஆயுத போராட்டம் செய்து ஒரு விடுதலைக்காக, தங்களோட மொழிக்காக, தங்களோட இனத்துக்காக அங்க முள்ளிவாய்க்கால் வரையும் போய் சாவடைந்த மக்களையும் சிந்திக்காமல், அந்த போராளிகளையும் வீரச்சாவடைந்த மாவீரர்களையும் சிந்திக்காமல், சொற்ப எலும்பு துண்டுக்காக குரல் கொடுக்கும் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்க இளைஞர்களும் இந்த மூதாளர்களும் கொஞ்சம் பேர் களத்தில் இறங்கப்பட்டனர். இது வந்து ஜேபி கட்சியினரால் வந்து திட்டமிட்டு அங்கே இறக்கப்பட்டவர்கள். அதே போல் வந்து புலம்பெயர் நாட்டிலேயும் கஞ்சா அடித்து போட்டு ஜேபிக்கு தான் ஓட் போட வேண்டும், அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தான் ஓட் போட வேண்டும், அவர் வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும் என்று சொல்லி சில அறிவு கட்ட தமிழர் பரம்பரையில் வருகை தந்த சில அடி முட்டாள்கள் இதை விதைச்சு கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த முட்டாள்கள் என்ற வாக்குமூலங்களை வைத்துக்கொண்டு ஜேபி கட்சியினர் முழுதாக வெற்றி பெறுவதற்காக இந்த டக்ளஸ் தேவானந்தாட வாக்குகள் முற்று முழுதாக சூறையாடப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஜேபியை பொறுத்தளவில் எங்கேயும் வந்து தனக்கு எதிராளிகள் இருக்கக்கூடாது. அதுவும் மஹிந்த ராஜபக்சாவுடைய முகவர்கள் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடாது, களை எடுக்கணுமாண்டு இந்த டக்ளஸ் தேவானந்தா ஓட்டுக்கள் அப்படியே திருடப்பட்டு ஜேவிபிக்கு போயிருக்கு. அதே போல் அங்கேயன் ராமநாதனுடைய ஓட்டும் திருடப்பட்டு, அதை விட தமிழ் மக்கள் என்ற பிரதிநிதிகளோட ஓட்டுகளும் திருடப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. எந்த ஊடகத்திலே நான் விவாதிக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன். ஒளிப்பு மறைப்பில்லை. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் விடுதலை புலிகள் இருக்கிற காலத்திலே டக்ளஸ் தேவானந்தா பெரும் வாக்கு எண்ணிக்கையோட வந்த மனிதன். ஆனால் எங்களுக்கு துரோகி தான் டக்ளஸ் தேவானந்தா, வாழ்நாள் துரோகி. ஆனால் ஜனநாயக தேர்தல் என்று சொன்னால் அந்த ஜனநாயகத்தை வந்து பறிக்கக்கூடாது. அந்த ஜனநாயகத்தை வந்து பறிக்கக்கூடாது. அந்த பறிப்பை வந்து அங்கே ராமநாட்டை பறிக்கப்பட்டிருக்கு, டக்ளஸ்தை பறிக்கப்பட்டிருக்கு, புள்ளியாட்டை பறிக்கப்பட்டிருக்கு. அதை விட தமிழ் மக்களுடைய ஓட்டுகளையும் பறித்து திட்டமிட்டு செயல்பட்ட இந்த தேர்தல் ஆணைக்குழுவுக்குள் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக இருந்து வாக்குகள் எண்ண விட்டவர்கள் திட்டமிட்டு, அதாவது ஜேபி கட்சி தான் வெல்லும் என்பதை வந்து பரப்புறதுக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு இறக்கப்பட்டு, நீங்க பார்த்தீங்களாக இருந்தால் இந்த தபால் மூலம் வாக்குல கூட நீங்க பார்த்தீங்களாக இருந்தால் இந்த தேர்தல் ஆணைக்குழுவுக்குள்ள வேலை செய்யும் பணியாற்றும் அவ்வளவு பேரும் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வார்கள். அதுலேயும் பார்த்தீங்களாக இருந்தால் அந்த தபால் மூல வாக்குகள்ல பெரும்பாலும் இந்த அரச உத்தியோகத்தர்கள்லாம் ஜேபிக்கு போட்டவர்கள். அந்த அரச உத்தியோகத்தர்களாக நீங்க பார்க்கிற என்றால் இந்த வாக்குச்சீட்டுக்களை எண்ணுவதற்கும் அவர்களைத்தான் விடப்பட்டது. ஒரு இளைஞர்கள் வன்னிக்குள்ள வந்து எலெக்ஷன்ல நின்றவை எல்லோருக்கும் தெரியும். அது வந்து வேகமாக அந்த இளைஞர்களுடைய பரப்புரையும் பெரிய அளவில் நடைபெற்றது. ஆனால் அந்த கட்சி உறுப்பினர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மக்கள் வாக்கு அள்ளி போட்டார். அன்றைக்கு இந்த மக்கள் வந்து அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். நாங்கள் போட்ட வாக்கு எங்கே, என்ன நடந்தது? ஒரு கிராமம் கிராமமாக வாக்கு போடப்பட்டார்கள். அவர்களுடைய வாக்கு ஒட்டு மொத்தமாக திருடப்பட்டது. அதே போல் புள்ளியானுக்கு போடப்பட்ட வாக்கும் திருடப்பட்டது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேர்தல். ஒவ்வொரு இடங்கள்லையும் தேர்தலில் வந்து வாக்கு எண்ணப்பட்டவர்கள் அவ்வளவு பேரையும் ஜேபி கட்சியினர் உள்வாங்கப்பட்டு பணம் வீசி இந்த தேர்தல் மோசடி நடந்திருக்கு. உண்மையில வந்து தேர்தல் மோசடி வந்து அங்கே நடக்கப்பட்டுத்தான் இன்றைக்கு ஜேபி வந்திருக்கு. இந்த ஜேபி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைக்கு வந்திருக்கிறார், பெரும் பலத்தோட வந்திருக்கிறார். சரி, இப்படி இருக்கட்டும். இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலமாக தமிழ் மக்கள் எத்தனையோ பேர் சிறையில் இருக்கிறார்கள். இன்றைக்கு இவர் வந்த காலம் வடிவாக காலம் பொது மன்னிப்பு கொடுத்து இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு எங்கேயோ ரெண்டு ரோட்டுகளை வீதிகளை விட்டுட்டு அது பிரச்சாரம். அவர் வந்து ரோட்டை விட்டுட்டார். ஆனால் மக்கள் இந்த சொத்துக்கள் உள்ள காணிகள் ஆயிரக்கணக்கில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ மக்கள் இந்த காணிக்குள்ள வந்து புத்த விகாரைகள் கட்டப்பட்டிருக்குது. இதுவரை இந்த அனுரகுமார திசாநாயக்கா அகற்றுவாரா? யாரிடம் கேட்கின்றோம் என்றால், இந்த முகவராக வெளிநாடுகளில் செயல்படுகிறவர்களும் கஞ்சா அடித்து போட்டு பேசக்கூடிய கூவி கூவி செய்தி விடுறவர்களுக்கும், அதே போல் அங்கே தாயகத்தில் வந்து ஜேபி கட்சியினர்களை விளம்பரப்படுத்தி பிரச்சாரம் செய்கிறவர்களும், வீதி வழிய சோறுகளை காய்ச்சி சோறு காய்ச்சி சாப்பாடு கொடுத்து கொண்டாடுறவர்களுடைய கேட்கக்கூடியது, உன்னுடைய தாயின் உன்னுடைய சகோதரியின் கற்புக்களை சூறையாடிய இராணுவத்தை தான் இன்றைக்கு இந்த அனுரகுமார திசாநாயக்கா வச்சு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த இராணுவத்தினருக்கு இவர் தண்டனை கொடுப்பாரா, அல்லது எங்களுக்கு நடந்த இனப்படுகொலைக்குரிய விசாரணைக்கு இவர் ஒத்துழைப்பு செய்வாரா, அல்லது எங்களோட காணிகளை விட்டு இராணுவத்தை திரும்ப 80களில் இருந்த இடத்துக்கு இராணுவத்தை திருப்பி கொண்டு போவாரா என்ற கேள்விகள் வந்து இங்க வைக்கப்படுது. ஏனென்றால் பெரும்பான்மை கொண்டு திருடப்பட்ட வாக்குத்தான், அது எந்த மாற்றமும் இல்லை. ஜனநாயக ரீதியாக திட்டமிட்டு வாக்குச்சாவடிகளில் வந்து வாக்குகள் திருடப்பட்டு ஜேபி கட்சி வந்திருக்கு. இதுதான் உண்மை. இந்த உண்மையான சம்பவத்துக்கு இந்த அரச உத்தியோகத்தர்கள் எல்லோரும் பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள்தான் இந்த அரச உத்தியோகத்தர்கள் திட்டமிட்டு கையாளப்பட்டதால இன்றைக்கு ஜேபி வந்திருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இருக்கிற அந்த 5 வருஷத்துக்குள்ளேயும் ஜேபி தமிழ் மக்கள் என்ற உரிமை, நாங்கள் விடுதலைக்காக போராடின இனம், லட்சக்கணக்கான மக்களை நாங்கள் சாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான போராளிகள் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்கட நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் இந்த அனுரகுமார திசாநாயக்கா விட்டு தருவாரா? வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயத்தை அங்கீகரிப்பாரா? ஜேவிபி கட்சி தான் வந்து வடக்கு கிழக்கை பிரிச்சது, இதே வடக்கு கிழக்கை இணைப்பாரா என்ற கேள்வியை உங்கள்கிட்ட, அதாவது அனுரா குமார திசாநாயக்காவோட வால் பிடிக்கும் எலும்புக்கு துண்டுக்காக அலையும் வெறும் கஞ்சா சுத்துக்காக அலையும் உங்கள்கிட்ட நான் கேட்கிற கேள்வி, இதை உங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கா செய்வாரா? பொறுத்திருந்து பாருங்கள். தேனார் ஓடுதா, ரெத்தார் ஓடுதா, அல்லது எங்கட மக்கள் திரும்பவும் கையேந்த போகிறார்களா, அல்லது கோத்தபாயா போல் அனுரகுமார திசாநாயக்காவை மக்கள் கலைக்கப் போகிறார்களோ என்றதை வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த தேர்தல் முடிவு ஒரு விஷயத்தை சொல்லி இருக்குது. என்னவென்றால், ஜனநாயக ரீதியாக இந்த ஒரு விரல் புரட்சியால் நடைபெற்ற தேர்தலை ஜனநாயக ரீதியாக வாக்குகள் திருடப்பட்டுத்தான் இந்த ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்காண்ட பார்லிமெண்ட் இன்றைக்கு வந்திருக்குது. காரணம், பிள்ளையான்ல திட்டமிட்டு பழி வாங்கப்பட்டது. பிள்ளையான் ஒரு இடத்துல வந்து ஜனாதிபதி தேர்தலில் பிள்ளையான் சொல்றான், அதுல அனுரகுமார திசாநாயக்கா அந்த ஜேவிபியினர் தான் ஆயுதம் தந்தவன், நாங்கள் ஆயுதம் கொடுத்த நாங்கள் முடிந்தா ஊடகத்தில் விரட்டும் விவாதிப்போம் என்று பிள்ளையான் சவால் விட்டது. அந்த பிள்ளையானை பழி வாங்கும் நோக்கத்தோடையும், அடுத்தது மஹிந்த ராஜபக்சாட முகவர்கள் வாழ இருக்கக்கூடாத திட்டமிட்டு பிள்ளையானுடைய வாக்கு ஒட்டு மொத்தமாக பறிக்கப்பட்டது. இந்த இடத்துல நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த ஜேவிபி கட்சிக்கு ஆதரவு கொடுத்து பகிரங்கமாக நிற்கும் இந்த அரச உத்தியோகத்தர்களும் ஆங்காங்கே இந்த ஊடகங்களில் குரல் கொடுத்து பேசும் விலை போன தமிழர்களை உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை, உங்களோட அனுரகுமார திசாநாயக்கா தானே வந்தா தேனாறு பாலாறு ஓடும் என்று சொல்ற உங்கள்கிட்ட சொல்லக்கூடியது, வடக்கு கிழக்கை இணைப்பாரா கேளுங்கள் உங்களோட அனுரகுமார திசாநாயக்காட்ட. அல்லது எங்கட வடக்கு கிழக்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட இராணுவ முகாமாக இருந்த கேப்பாளவில் எத்தனை ஏக்கர் காணி மக்கள் இந்த காணி, அதே மாதிரி பல இடங்கள் பல புத்த விகாரைகள் இன்றைக்கும் சைக்கிள் கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போராடி கொண்டிருக்க அந்த புத்த விகாரை அகற்ற சொல்லி இதெல்லாத்தையும் உங்களோட அனுரகுமார திசாநாயக்கா அகற்றுவாரா? ஒன்றும் தேவையில்லை. அதாவது தமிழ் மக்கள் என்ற படுகொலை செய்த இராணுவ தளபதிகளுக்கு கூண்டில் ஏற்றுவாரா என்ற தகவலை கேட்டு சொல்லுங்கள். இன்னும் ஒரு உண்மையான காணொலியோட உங்களை சந்திக்கின்றேன். இந்த தேர்தல் இலங்கை வரலாற்றிலேயே பல மோசடிகளால் வரப்பட்டது இந்த ஜேவிபி. இது பதிவாக இருக்கும். நான் என்று சொல்லுகிறேன், தங்கள் மனதுக்குள்ள முணுமுணுத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட கட்சிகளும் அந்த வெளியிலே நீ சொல்லும், பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.